அண்மை செய்தி. தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 18,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மாதையன் இணைப்பில் உள்ளார். மாதையன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
ஹரிணி, மீண்டும் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழையின் காரணமாக நீர்வரத்து ஒகேனக்கலுக்கு படிப்படியாக அதிகரித்து வருகிறது. கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவேற்றினால கர்நாடகா மாநிலத்திலிருந்து தமிழகத்துக்கு தண்ணீர் 21,523 கனஅடி தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்துள்ளனர். கடந்த 2 தினங்களாகவே நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்குவதும் குறைவதுமாக உள்ளது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழையும் பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. கேரளா வயநாடு பகுதியில மீண்டும் கனமழை பெய்து வருவதால கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவு எட்டனால கபினி அணையிலிருந்து 16,000 கனஅடியும் கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து 6,300 கனஅடி தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்துள்ளனர். இது கடந்த 4 நாட்களாகவே நீர்வரத்து அதிகரிக்குவதும் குறைவதுமாக உள்ளது. மாவட்ட நிர்வாகம் பரிசல் ஈக்கிறதுக்கு அனுமதி நேற்று வழங்கிய முதல்ல குளிக்கிறதுக்கு தொடர்ந்து 4வது நாளாக தடை விதித்து வருகிறது. தொடர்ந்து தமிழக பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால மேலும் நீர்வரத்து இன்று மாலைக்குள் 30,000 கனஅடிக்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக எல்லையான பில்லிகுண்டு, அஞ்செட்டி, கேரெட்டி பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஒரு வார காலமாகவே வறண்டு போயிருந்த நிலையில தற்போது மீண்டும் ஒகேனக்கல் பகுதியில் ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.